Praise the Lord. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மே மாதம் முடிகிறது, ஜூன் மாதம் ஆரம்பிக்க போறது. பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, பெற்றோர்களுக்கும் இந்த நாட்கள் மிகவும் சந்தோஷமா. பிள்ளைகள் வீட்டில் இருந்தாங்க, பல ஊர்களுக்கு போயிருப்பீங்க, அநேக கொண்டாட்டங்கள், அநேக திருமணங்கள் எல்லாவற்றும் கலந்து கொண்டிருப்பீங்க. இப்போ பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளி படிப்பை முடித்தவங்க கல்லூரிக்கு போவாங்க. புது வகுப்புகளுக்கு போகும்போது பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இந்த நாட்கள்ல படிப்புன்னு சொல்ல வரும்போது ரெண்டு வார்த்தைகள் எப்பொழுதும் ஞாபகம் இருக்கும், வெற்றி அல்லது தோல்வி. அமோக வெற்றி, படுதோல்வி. நம்ம வெற்றியாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாரும் விரும்புறோம் இல்லையா? ஒரு பிஸ்னஸ் செய்யறவங்க எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய மனதிலையும் ஓடிக்கொண்டே இருக்கிற வார்த்தை வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு எடுக்கும்போது ஓடுகிறவங்க, விளையாடுறவங்க எல்லாருடைய இதுலேயும் I should be the first one, முதல் நபராக நான் வெற்றி பெறணும்னு சொல்லி தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். ஏனென்றால் அவர் உலகத்தை ஜெயித்தவர். அதை எங்க வாசிக்கிறோம்? யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றுல இவ்விதமாக வாசிக்கிறோம். இவைகளை உங்களுக்கு சொன்னேன், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை ஜெயித்தேன். அதை சொல்றதுக்கு முன்னால என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அப்போ ஜெயம் பெற்றவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம கலங்க வேண்டிய தேவையே இல்லை.
ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, உலக பிரகாரமான எந்த ஒரு படிப்பு அல்லது பிஸ்னஸ் எந்த காரியமா இருந்தாலும் நம்ம வந்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா ஒரு காரியம் எப்போ ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஜெயம் கொண்டவரை நம்மோடு கூட வைத்துக்கொள்ளணும். Be the first or be with the ஃபர்ஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. Be the first or be with the first அப்படின்னா நீ ஜெயம் பெற்றவனாக பெற்றவளாக இருக்கணும். அல்லாவிட்டால் ஜெயம் பெற்றவர்களோடு கூட நீ இருக்கும்போது அதே சிந்தனை, அதே மோட்டிவேஷன், அதே ஒரு உற்சாகம் உனக்குள்ளாக வந்து கொண்டே இருக்கும். அதனால ஆண்டவரை எப்போதும் நமக்கு முன்பாக வைத்துக் கொள்ளும்போது தாவீது ராஜா சொல்றார் சங்கீதம் பதினாறு எட்டுல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்துக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. மலை ஏறுவாங்க சிலர், உற்சாகமாக மலை ஏறுவாங்க, சரியா? அப்ப மலை ஏறும்போது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தூரம் போனோன்னா சோர்ந்து போயிடுவாங்க, பின்னாடி திரும்பிடுவாங்க. சிலர் களைப்புல மெதுவா மெதுவா ஏறுவாங்க. ஆனா ஒரு நபர் எப்போதுமே உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டே இருப்பாங்க. அவர் வந்து என்ன சொல்லார் தெரியுமா? வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க, என்ன கொஞ்சம் தூரம் தான் உச்சி அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்தி கொண்டே போவாங்க. அதே போலதான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக போகிறார். உங்களுக்கு இந்த பாடல் தெரியுமா? ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார், ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே. ஜெயம் நமதே, இயேசு நம்மோடு இருக்கும்போது. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.